கதை: புத்திசாலி கழுதையும் முட்டாள் நரியும். ஒரு பெரிய காட்டுல ஒரு நரி நல்ல பசியோட இருந்தது. காட்டுல இருக்கிற ஏதாவது மிருகம் இருந்தா அதை அடிச்சு சாப்பிடலாம்னு எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருந்தது. எவ்வளவு தேடியும் வேட்டையாடி சாப்பிட எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு கழுதை அந்த நரியோட பார்வையில பட்டுச்சு. அது வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினைச்சப்ப அந்த கழுதை நரிய பார்த்துருச்சு. ரொம்ப பயந்து போன கழுதை புத்திசாலித்தனமா யோசிக்க ஆரம்பிச்சுது. அப்பதான் அந்த கழுதையோட பலமே அதோட பின்னங்கால்கள் தானு அதுக்கு ஞாபகம் வந்தது. சரி, எப்படியாவது அந்த நரிய தன்னோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்து நரிய உதைச்சு தள்ளி விட்டுட்டு தப்பிச்சு போக முடிவு செஞ்சுச்சு. உடனே கழுதை நரிகிட்ட, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எப்படியும் நீ என்ன அடிச்சு சாப்பிட போற, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்ன்னு கேட்டது. உடனே நரி என்ன உதவின்னு கேட்டுச்சு. அதுக்கு கழுதை நரிய கிட்ட ஒன்னு சொல்லுச்சு, நேத்து நான் குரங்கு ஜோசியர்கிட்ட நான் எவ்வளவு நாள் உயிர் வாழ்வேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஜோசியர் உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டிருக்கு, அதனால நீ இன்னும் முப்பது வருஷம் வாழ்வேன்னு சொல்லுச்சு. ஆனா இப்போ நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், அதனால தயவு செஞ்சு என்னோட வால் என்னோட ஆயுள் ரேகை வரை நீண்டிருக்கான்னு மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்து சொல்லுன்னு சொல்லுச்சு. நரி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அப்புறம் க கழுதையோட வால் பக்கம் கிட்டது வந்து நின்று ரேகை ஏதாவது தெரியுதான்னு பார்த்தது. கழுதை உடனே இதுதான் சரியான நேரம்னு நினைச்சு எட்டி ஒரே உதவிட்டது. அந்த அடி பலமாக நரியோட முகத்திலேயே விழுந்ததால நரி தலை சுத்தி கீழே விழுந்தது. புத்திசாலி கழுதை இதுதான் சரியான சமயம்னு நினைச்சு வேகமாக ஓடி ஒளிஞ்சுக்கிடுச்சு. குழந்தைங்களே, கழுதையோட புத்திசாலித்தனத்தை கவனிச்சீங்களா? நீங்களும் இது போல கவனமா இருந்தா யாரும் உங்களை ஏமாத்த முடியாது. சரி குழந்தைகளே, நம்ம அடுத்த கதையில சந்திப்போம். வரட்டுமா?